திருச்சி அருகே ஓய்வு பெற்ற தாசில்தார் மண்வெட்டியால் வெட்டி கொலை. திருச்சி மாவட்டம் தாயனூர் மேலத்தெருவைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவர் ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பல பகுதிகளில் தாசில்தாராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார். தற்பொழுது தனது வீட்டின் அருகே உள்ள இடத்தில் விவசாயம் செய்து வந்துள்ளார். அந்த இடம் தொடர்பாக அதே ஊரைச் சேர்ந்த அசோக் குமார் என்பவருக்கும் சுப்பிரமணிக்கும் பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இது தொடர்பாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அந்த இடம் சுப்பிரமணிக்கு தான் சொந்தமானது என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருந்தபோதும் இடம் தொடர்பாக அவ்வப்போது அசோக் குமாருக்கும் சுப்பிரமணிக்கும் இடையே பிரச்சனை நீடித்து வந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுப்பிரமணி அவருடைய நிலத்தில் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளார். இது தொடர்பாக அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த சோமரசம்பேட்டை போலீசார் சுப்பிரமணி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அசோக் குமாரும் அவருடைய மகன் சூர்யாவும் சேர்ந்து சுப்பிரமணியை மண்வெட்டியால் வெட்டி கொலை செய்துள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் இந்த கொலைக்கு அப்பகுதி முன்னாள் கவுன்சிலர் இன்பராஜ், அவருடைய மகன் சதீஷ் ஆகியோரும் உடந்தையாக இருக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். நான்கு பேரும் தற்பொழுது தலைமறைவாக உள்ள நிலையில் நால்வரையும் போலீசார் தேடி வருகிறார்கள். ஓய்வு பெற்ற தாசில்தார் கொலை செய்யப்பட்ட சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.